வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சாமியை பார்த்துட்டு இங்கே வந்து அன்னதான பிரசாத கூடம் அதையும் சாப்பிட்டு இப்போ தான் வெளியே வந்தேன். இப்போ இங்கே நேராக திருத்தணி போகலான்ட்டு இருக்கேன். திருத்தணி சாமி பார்க்க முடியுமோ முடியாத தெரில. இங்கே வந்து திருப்பதியில் வந்து 2 மணி நேரத்தில் சாமியை பார்த்தேன். 2 மணி 2.25 மணி நேரம் ஆச்சு. இன்றைக்கி புதன்கிழமைன்றதால கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. கடகடன்னு சாமி பார்த்து அழகாக வந்தாச்சு. இங்கே எந்த பக்கம் போகிறேன் எந்த பக்கம் வரேன்னு டக்குன்னு தெரிய மாட்டேங்குது. Right, okay. வண்டி வந்து அங்கே சுதர்சன் சவுட்டி ஒன்று இருக்குது, அங்கே நிறுத்தியிருக்கேன். அங்கே போயிட்டு டூல் எடுத்துன்னு போக வேண்டியதுதான். நம்ம 1000 தான் பிளான் பண்ணாலும் திருப்பதி வரணும், எங்கன்னா போனோம்னா நடக்கவே நடக்காது. நேற்று நைட்டு தூங்குறப்ப நினச்சேன், சரி நான் திருப்பதி போனால் என்ன பெருமாளை பார்த்தா என்ன தோணுச்சு. டக்குன்னு காலைல இருந்தேன், அலாரம் வச்சேன், 4 மணிக்கு எழுந்திரிச்சேன், 5 மணிக்கு கிளம்புனேன். நேராக வந்து வண்டியை விட்டு உள்ளே போனேன், சாமியை பார்த்தேன், வெளியே வந்தேன். இங்கே அன்னதான பிரசாதம் கொடுத்துட்டு சாப்பாடு சாப்பிட்டேன். சாப்பிட்டு இப்போ நேராக திருத்தணி வண்டி எடுத்து திருத்தணி போகலாம். போகலாமா? அப்போல்லாம் வராகசாமி அங்கே இருப்பார், கூட்டமாக இருக்காது. இப்போ வராகசாமி கோயில் அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்குது. ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். அதான் என் பேரை வந்தால் கண்டிப்பாக கேட்டிருப்பான். அப்படியே போகிறப்போ கோபுரத்தை பார்த்து போயிடலாமா? கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நான் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சரி போகிறேன், நான் போகிறப்போ காமிச்சிட்டு போயிடுறேன். இப்படி போனால் ஷார்ட்டு. நான் இப்படி போயிட்டு கோயில் திருப்பதி கோயில் கோபுரத்தை பார்த்துட்டு போயிடலாம். செருப்பு எங்கே விட்டேன்னு ஞாபகம் வரல, அங்கே எங்கேயோ விட்டேன். இது வந்து அன்னதான பிரசாத கூடம். ஃபஸ்ட் கிளாஸ் இந்த சாப்பாடு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர். அது மோர்னு சொல்ல முடியாது, தயிர், ஒரு துவையல், ஒரு கோஸ் பொரியல், அப்புறம் சக்கரை பொங்கல், மசால் வடை. சூப்பராக இருந்துச்சு. நல்லா திருப்தியாக சாப்பிட்டேன் நான். அருமையாக இருந்துச்சு. சில பேர் அந்த சாப்பாடு கூட குறை சொல்லுவாங்க, அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு. சாமி சாப்பாடை குறை சொல்கிறவங்க எதில் தான் குறை சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. இந்த திருப்பதியில் வந்து இந்த ஒரு பேக்கில் இந்த மாதிரி சவுண்டு கேட்குதுங்களா, நல்லா இருக்கும்ல. அதை பாருங்க, கோபுரம் கிட்ட போய் பார்க்கலாம். இந்த திருப்பதியில் வந்தால் இந்த மாதிரி சவுண்டு, இந்த ப்ரோ மந்திரம் சொல்கிற சவுண்டு கேட்டு தான் இருக்கும், நல்லா இருக்கும்ல. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வாங்க இந்த கோயிலில். இது குளம். இப்போல்லாம் கேட் போட்டாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் ஓப்பனாக இருந்துச்சு. ஒரு 20 வருஷம் முன்னாடிலாம் எவனாலும் போகலாம், இறங்கி ஈஸியாக இறங்கலாம். ஒரு 4 பக்கமும் கேட் போட்டாங்க.
கிட்ட வந்துட்டேன். கோபுரத்தை பார்த்துருங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அதுவும் திருப்பதி கோயில் தரிசனம் கோபுரம். இன்னைக்கு கூட்டம் கம்மி, உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த இடம்லாம் இவ்வளோ கூட்டம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சென்டர் ஆஃப் புதன்கிழமை, இந்த மாதிரி புதன்கிழமை இந்த மாதிரி வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். தர்ம தரிசனம் 2 மணி நேரம். நான் 300 டிக்கெட்னா எவ்வளோ ஃப்ரீயாக இருந்திருக்கும். இல்லை, 300 டிக்கெட் வந்து ஸ்டாக் என்ன சொல்லுவாங்க, கேங் பண்ணி கேங் பண்ணி விட்றாங்க உள்ள. எவ்வளோ ஃப்ரீயாக தான் இருக்குது. அங்கே வந்து தேங்காய்லாம் உடைப்பாங்க, சூர தேங்காய். அது இருக்கு பாருங்கள் இந்த இடத்துல. கோபுரத்தை எடுத்துட்டு சூர தேங்காய் விட்டுட்டு அப்படியே கோபுரத்தாண்ட பார்ப்பாங்க. அம்மாடி, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அம்மாடி, படிட்டு ஏறதான் முட்டியெல்லாம் வலிக்குது, வயசாயிடுச்சு இல்லை. நிறைய பேர் படியேறே நின்றுவாங்க பாருங்க. அந்த இடத்துல போகிற வர விட உட்காந்துருவாங்க, அங்கேயே நின்றுவாங்க. அதான் ஒரு கஷ்டம். இப்படி ஆஞ்சநேயர் பார்க்க முடியாது, பார்த்துங்க. இங்கே தேங்காய் உடைக்கிறாங்க. தெரியும் தெரில, பார்க்கலாம், ஜூம் பண்ணுறேன். கும்பிட்டுங்க ஆஞ்சநேயரை. ஓகே, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா. செருப்பு இந்த கம்ப அடையாளம், கம்பத்தண்டை விட்டேன் செருப்பை. எல்லாம் கீழே விடுவாங்க, நான் தனியாக விட்டேன். இருக்கா தூக்கின்னு போயிட்டாங்களா, பெருக்கி விட்டாங்களா தெரில. ஐயோ, எங்கே இருக்கு பாருங்க, நான் விட்ட இடம். தனியாக எடுத்து வச்சுங்க, அவ்வளோதான். கீழே விட்டா தொலைஞ்சு போயிட்டுருக்கோம். ஓகே, போகலாம். அந்த ஒரு வீடியோவில் பார்ப்பேன், ஒரு ஃபோன் எடுத்துன்னு ஒருத்தர் நடந்து போயினே இருப்பார், கேமரா எடுத்துன்னு. ஒரு பக்கம் மழை பெஞ்சினே இருக்கும். அவர் பாட்டு என்னமோ சொல்லுவாங்க, அது வாக்கிங் கேமராவா? நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மெல்போர்ன் அதெல்லாம் இது மாதிரி பாருங்க, இதான் ஆடும், இப்படி ஆடினே இருக்கும். நேராக வண்டி அண்டை போயிடலாம். வண்டி எடுத்து நேராக திருத்தணி. வயிறு ஃபுல்லாகிடுச்சு, நிறைய சாப்பிட்டேன் இன்னைக்கு. கலந்து ஒன்றும் சாப்பிடல, பசி ஃபுல் கட்டு கட்டிட்டேன், நல்லா இருந்துச்சு.
எங்கள் ஒய்ஃப் வந்தாங்கன்னா மாங்காய் பார்த்தா விட மாட்டாங்க. பார்க்குற சூப்பராக இருப்பாங்க மாங்காய் பார்த்தா. அது கிளிமுக்கு மாங்காய் வேறு லெவலில் இருக்கும். வண்டியில் போகலாம். எல்லாம் இந்தியா ஃபுல்லாக வரும். ராஜஸ்தான், பீகார், டெல்லி, இந்தியா ஃபுல்லாக இருக்கிறவங்க எல்லாரும் இங்கே வருவாங்க. கரெக்டாக வண்டி இங்கே நிறுத்திட்டேன். போகிறப்ப இந்த விஜிலன்ஸ் செக்யூரிட்டி இது எதுக்கு நிறுத்தினேன்? ஸோ நானே மறந்துட சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஓகே, நேராக திருத்தணி. ஓகே, திருத்தணி கோயில் வந்தாச்சு. சிறப்பு தரிசனம் 100 ரூபா, ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் 100 ரூபா இருக்குது. தர்ம தரிசனமும் இருக்குது, பார்க்கலாம். கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. அங்கேருந்து வண்டியை புடி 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 செம்ம ஸ்பீடு திருத்தணிக்காக வந்துட்டேன். சார் திருப்பதியும் பார்த்தாச்சு. திருத்தணி நம்ம தலைவர் முருகரை பார்த்தா போதும் நம்மளுக்கு. அவ்வளோ கூட்டம் இல்லை, காலியாக தான் இருக்குங்க. பாருங்கள், போயினே இருக்கேன். இதே கிருத்திகை சஷ்டி எல்லாம் வந்து செம கூட்டம் இருக்கும். 10 நிமிஷம், 5 நிமிஷம் 10 நிமிஷம் நடந்து தான் இருக்கேன். ஃப்ரீயாக இருக்குது. இதே அந்த சாட்டர்டே சண்டே வந்து செம கூட்டம் இருக்கும்.
ஒரு வருஷம் ஆயிடுச்சுடா.
அப்பா.